ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிநாதனாகிய சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்திலே நின்று உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தா அட்டமஸ்தானமான கும்பத்திலே சனி சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றிருந்தாலும் சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும் ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் உங்கள் ராசிநாதனின் நட்சத்திரத்திலே சந்திரத்திலே சந்திரனிலே நிற்கிறது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான செவ்வாய் பனிரெண்டாம் இடம் மிதுனம், மிதுனத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கடகம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது, அதாவது கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இரண்டு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் பாவகங்கள் இயங்குகிறது. உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே நிற்கிறது. உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம், அதாவது அந்த ராசியின் அதிபதி சூரியன். உங்கள் ராசிநாதன் நிற்பதும் சூரியன் நட்சத்திரத்திலே. அந்த சூரியன் எனக்கூடிய அமைப்பு சூரிய பகவான் நிற்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான மீனத்தில் நிற்கப்படுகிறது. அப்போது இந்த குடும்பம், தனம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அப்போது இந்த இரண்டாம் இடத்திலே சந்திரன் நிற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி, அடிப்படை கல்வி கற்பவர்களுக்கு கல்வியிலே நல்ல ஒரு பலன் கிடைக்கப்பெறும். அதாவது ஒரு தடவை படித்தாலே மனசில் நிற்கும், மனக்குழப்பம் இருக்காது. மனசில் வந்து க அதாவது என்னன்னு சொன்னால் இந்த காலகட்டத்திலே கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு தன வரவு நிறைய இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை, ஆபரணம்னாலே அந்த ஆபரணங்கள் உங்களுக்கு வந்து தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவதுன்னா உங்களுக்கு பிளாட்டினம் கூட இருக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஆபரண சேர்க்கைகள் ஏற்பட ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த ரெண்டிலே சந்திரன் இருப்பதினாலேயும் இந்த சந்திரன் வந்து ஒரு குளிர்ந்த கிரகம்னு சொல்லுவாங்க.
சூரியனை போன்ற நெருப்பு கிடையாது. சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடி மாதிரின்னு சொல்லலாம் இந்த சந்திரன். அப்போது சந்திரன் குளிர்ந்த கிரகம் என்பதனாலேயே நீங்கள் வந்து மறுத்து பேசுவது இருக்காது இந்த காலகட்டத்தில். அதாவது எதிர்வாதம் செய்வது, மேலும் வந்து வீண் பேச்சு பேசுவது. உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்கள் பேச்சிலே இனிமை இருக்கும். நீங்கள் பேசிய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது இந்த இரண்டாம் பாவகம் என்பது குடும்பத்தையும் குறிக்கும். குடும்பத்திலே இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்த ஆறாம் பாவகத்தை பார்த்தீங்கன்னா, ஆறாம் பாவகங்கிறது தனுசு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் தனுசு. தனுசின் அதிபதியான குரு நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு. குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல நிற்பது வியாழ நோக்கம் எனும் சொல்லக்கூடிய யோக பலனை தருகிறது. அப்போது இந்த ஆறாம் இடம் அப்படின்னாலே தாயாதிகளுக்குள் கலகம்னு சொல்லுவாங்க. அதாவது பங்காளி பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள சண்டை, இது மாதிரியெல்லாம் இருந்தது எல்லாமே இப்போ தீர்வு கிடைக்கும். பங்காளி சண்டைகள் மாறும். தாய்மாமன்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை உங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய தாய்மாமன்களாக மாறுவார்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தாய்மாமனுக்கும் உங்களுக்கு உறவு இல்லை, பிரச்சனை இருந்தது. அப்போ தாய்மாமன் வந்து நமக்கு வேணுங்கிறத செய்யலை அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு தாய்மாமன் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். இதுக்கு முன்னாடி திருட்டு பயம் இருந்திருக்கும். அதாவது திருட்டு பயம்னா யாராவது வந்து திருடிட்டு போயிடுவாங்களோ, நம்மக்கிட்ட இருக்கிற பணமோ பொருளோ ஏதோ திருடி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த திருட்டு பயம் இருக்காது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களால் காயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்பு இருந்திருக்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த மிஷினரினாலேயோ அல்லது அங்கே உள்ள ஆயுதங்களாலேயோ சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டு அதனுடைய பாதிப்புகளை அனுபவித்திருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் அந்த பாதிப்பு இருக்காது. மேலும் பார்த்திங்கன்னா ஒரு வேலை எல்லாமே மெதுவாகவே சென்றிருக்கும், மந்தமான போக்கு இருந்திருக்கும். ஒரு வேலையும் வந்து சுறுசுறுப்பாக நடந்திருக்காது. அப்போது அந்த மந்தத்தன்மை மாறி வேலை சுறுசுறுப்பு அடையக்கூடிய வாய்ப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா எதிரிகளால் தொந்தரவு, கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் ஒன்று, தெரியாத எதிரிகள், அதாவது உறவுகளாக இருந்து நண்பர்களாக இருந்து கெடுக்கக்கூடிய எதிரிகள். அப்போது இந்த கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளும் இப்போ இருக்காது, அது எல்லாமே மாறிடும். அவங்க இடம் இருக்கக்கூடிய இடம் தெரியாத அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து எப்பயாவது கண்டிப்பாக நண்பர்களை நம்பி ஏமாந்துருக்கலாம், ஒருத்தனை நல்லவனை நம்பி ஏமாந்துருக்கலாம். அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இந்த காலகட்டத்திலே இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் பாதிப்பில் இருந்தவர்கள், கடன்காரர்களால் அவமானப்பட்டவர்கள், கடன்காரர்களால் நிறைய பிரச்சனைகள் சந்தித்தவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக காட்டுகிறது. அது மட்டுமல்ல, நோய் தொந்தரவு, உடல் உபாதைகள், எதிர்பாராத விதத்தில் சிறு சிறு உடல் உபாதைகளும் நோய்களால் பாதிப்புகளும் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த நோய் பாதிப்புகள் இதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவகம் இயங்குகிறது. ஏழாம் இடம் வந்து மகரம். மகரத்தின் அதிபதி சனி அட்டமத்தில் நிற்கிறார். அப்போ அட்டம சனி என்கிற பாதிப்பு. இந்த அட்டம சனியினால் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தீராத மனக்கவலை, தீராத பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் மாறுவதற்கான அமைப்பு இருக்கிறது. அதாவது சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அதுக்கப்புறம் தான் அட்டம சனி மாறும். ஆனாலும் அதற்கு முன்பாகவே உங்களுக்கு யோக பலன் தரக்கூடிய அமைப்பு அது என்னன்னா, குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்க போகிறார். அப்போது குருவின் பார்வையினாலே சனியினால் இருந்த அட்டம சனியின் பாதிப்புகள் குறையும். இந்த அட்டம சனியினால எட்டாம் இடம்னாலேயே வந்து நீதிமன்ற வழக்கு, பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து அது வரைக்கும் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் அது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அப்படியே இருந்த இடம் தெரியாமல் அப்படியே அமுங்கி போகக்கூடிய அமைப்பையும் காட்டுது. அப்போது அட்டம சனியும் இருக்குது. இந்த ஏழாம் இடம் என்பது கலத்திரத்துடன் பிரிவு, கலத்திரத்தை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது. அதாவது மனைவி கூட மனைவியிடமிருந்து கணவன் பிரி இருக்குது, மனைவியிடமிருந்து கணவனும் கணவனிடமிருந்து மனைவியும் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த பங்குனி மாதத்திலே அது அப்படியே கொஞ்சம் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையை தான் காட்டுது. அப்போது கூட்டாளிகளுக்குள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்குள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த பிரச்சனையை உடனே தீர்க்கணும்னு நினைக்க வேண்டாம். அந்த பிரச்சனை நீங்களும் சேர்ந்து பெருசாக்கி பிரிவினை ஏற்படுத்தாமல் அமைதியாக பொறுமையாக காலத்தை கடந்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த ஒன்பதாம் இடம் என்பது வந்து உங்களுக்கு மீனம் ஒன்பதாம் இடம். மீனத்திலே ஒன்பதிலே பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் உச்சம். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சுக்கிரன்.
இரண்டாம் இடமான தனஸ்தானாதிபதி சூரியன், இவை இரண்டும் இணைவு பெற்று மீனத்திலே நிற்பது. அப்போ சுகஸ்தானாதிபதினாலே ஒரு வீடு, மனை, வாகனங்கள், வண்டி இதிலே வந்து நிறைய ஏற்கனவே வந்து பிரச்சனைகள், விரைய செலவுகள் கொடுத்து கொண்டிருந்ததெல்லாம் இப்போ இருக்காது. அதாவது ஒரு வண்டி வாகனத்துக்கு மாறி மாறி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அது ம அடுத்தடுத்து கோளாறுனால அதை கொண்டு போய் நீங்கள் ஒர்க் ஷாப்புக்கு ஓட்டுறது, அதை சரி பண்ணுறது மாதிரியான பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாமே மாறக்கூடிய அமைப்புகள் தான். இப்போது இருக்கக்கூடிய பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், தந்தை வழி வர வேண்டிய சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு சே வந்து சேரும். ஏன்னா தந்தையின் அதிபதியான சூரியனும் ஒன்பதிலே பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறது. அப்போது சூரியன் சம்பந்தப்பட்டது தந்தை, அரசு சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த குலத்தொழில் என்று சொல்லக்கூடியது அதுவும் சிறப்பான ஒரு நல்ல பலனை தரும். அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருப்பது சுகஸ்தானாதிபதி, வியாபாரம் செய்பவர்களுக்கு, அதாவது வியாபாரம்னா ஒரு வித்தியாசமான வியாபாரங்கள், அதாவது ஒரு ஃபேன்சி ஐட்டங்கள், அது மட்டுமல்ல கிஃப்ட் ஐட்டம் அல்லது இது மாதிரியான ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்ற பலன்களை தருவதாக காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு அடுத்து பதினொன்றாம் பாவகம் இயங்குகிறது. அப்போ இந்த பதினொன்றாம் பாவகம் என்பது வந்து த வந்து லாபஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த லாபஸ்தானம் என்பது மூத்த சகோதர ஸ்தானத்தையும் குறிக்கும். உங்களுடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் தரக்கூடிய அமைப்பை காட்டுது. அவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய பலனும் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய தொழில், அதாவது உங் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே உங்களுடைய ஒரு முன்னேற்றமான பலன், அதாவது அதில் நீங்கள் புகுத்தக்கூடிய புது விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு விவசாய விருத்தி ஏற்படும். விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கும். விவசாயத்தில் இது வரைக்கும் நம்ம போட்ட முதலீடு வரல அப்படின்னு இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து மனக்கவலையில் இருந்திருக்கிறோ அவர்கள் அனைவருக்கும் விவசாயத்திலே நல்ல முன்னேற்றத்தை தரும். தொழில்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஆட்சி அதிகாரமிக்க தொழிலும் கிடைக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் வெளிநாடு அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மற்றும் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்கள் இந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உயர்கல்வி இருக்கக்கூடியவங்க, உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருக்குமே இது நல்ல சிறந்த காலம்னு சொல்லலாம். உயர்கல்விக்கான சிறப்பான காலம். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும்.
சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சேர்ந்து படித்தா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது சக்ஸஸையும் தரும். மேலும் நண்பர்களால் வருமானம் கிடைக்கும். இந்த நண்பர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து உதவுவார்களோ அவர்கள் எல்லாம் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி வந்து உதவி செய்து உங்களுக்கு நண்பர்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீரினால் வருமானம் கிடைக்கும். நீரை வைத்து தொழில் செய்பவர்கள், நீரை கொண்டு தொழிலாக வைப்பவர்கள், அது எல்லாமே விவசாயமாகட்டும் அல்லது சமையல் கலையாகட்டும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் கடை இது மாதிரி வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் லாபம் நிறைய கிடைக்கும். அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பதினொன்றாம் இடம். அப்போது தொழில் வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரமிக்க பதவி, ஊதிய உயர்வு, நல்ல முன்னேற்றம், அதோடு சேர்த்து ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். மற்றும் பெண்களின் ஆதரவுங்கிறது வந்து நீங்கள் பெண்களை ஆதரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பெண்கள் எல்லாரையும் வந்து யார் என்ன வந்தாலும் நீங்கள் அவங்க வந்து ஆதரிக்கக்கூடிய அமைப்பு. பொது தொண்டு புரியக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பொது வழியில் தொண்டு செய்யக்கூடிய காரியங்களையும் நீங்கள் செய்வீர்கள். இவை அனைத்தும் வந்து இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கக்கூடிய சிறப்பான யோக பலன்கள். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.